Hello friends, praise the Lord. நம்ம வாயில தேவனுடைய வார்த்தை பைபிளை நல்லா பயன்படுத்துவோம். ஆனால் அதே வேதத்தை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம அடிக்கடி வந்து வசனங்கள் வந்து நமக்கு வந்து மனசில் வரும். வார்த்தைகள்லாம் நம்ம நிறைய பேர்ட்ட சொல்லும்போது வசனம்லாம் நமக்கு மேற்கோள் காட்டும்படிக்காக வரும். ஆனால் வசனங்கள் நம்ம வாயில் மாத்திரமல்ல, நம்ம வாழ்க்கையில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா தீத்து 1:16 போட்டிருக்கு, அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கையிடுறாங்க, ஆனால் அவங்க கிரியைகள் அதை மறுதளிக்குது. வாயில வார்த்தை இருக்கு, ஆனால் வாழ்க்கையில வசனம் இல்லை. அதனாலதான் மார்க் 7:6 ஏசப்பா சொல்லுவாரு, இந்த ஜனங்கள் அவங்க உதடுகளால என்ன கனம் பண்றாங்க, உதடுகளால வசனமா பேசுறாங்க, பிரைஸ் the லார்டுன்னு சொல்றாங்க, ஹல்லேலூயான்னு சொல்றாங்க, ஆனா இருதயம் என்னை விட்டு தூரமா இருக்குதுன்னு சொல்றாரு. ஸோ நம்ம கர்த்தரை பிரியப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வசனத்தின்படி இருக்கணும். அதான் 1 யோவான் 5:3 சொல்லுது, நம்ம தேவனுடைய கற்பனை கை கொள்ளும் போதுதான் அவரிடத்தில் அன்பா இருக்கிறோம் என்று அதுக்கு அர்த்தம். ஸோ நம்ம வந்து பைபிள் படி வாழாம நம்ம கர்த்தரை பிரியப்படுத்தவே முடியாது. நம்ம எவ்வளோ வசனங்கள் வாயினால பேசினாலும், எவ்வளோ நம்ம வாயினால சொன்னாலும், நம்ம வாழ்க்கை அந்த வசனத்தை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி வேற எதுவும் ரிஃப்ளெக்ட் பண்ணாது. நான் நிறைய பேர் வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற நிறைய பேர் ரீட் பண்ண போற ஒரே பைபிள் நம்ம வாழ்க்கையா கூட இருக்கலாம். அதனால வசனத்தின்படி நம் வாழ்வதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். God bless you.